பல கோடி ரூபாய் மோசடி பண்ணிடுறாங்க சார். இப்போ சிங்கப்பூர்ல வேலை வாங்கி தரோம், மலேசியால வேலை வாங்கி தரோம், இல்லாட்டி வந்து இந்த மாதிரி வெளிநாடுகள்ல நிறைய இடம் யூஎஸ் இந்த மாதிரிலாம் சொல்லி படிச்சவங்களையும் ஏமாத்துறாங்க, படிக்காத இந்த லோ லெவல் பீப்புளையும் ஏமாத்துறாங்க. ஸோ அந்த மாதிரி வெளிநாட்டுல போய் வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்க ப்ராப்பரான கவர்மெண்ட் ரெஜிஸ்டர்ட் இதுல போனா நல்லதா சார்?
இல்லை, கவர்மெண்ட் ரிஜிஸ்டர்டில் போகிறது தான் எப்போவுமே நல்லது.
சேஃப்.
அதில் வந்து எந்த விதமான செகண்ட் தாட்டுமே கிடையாது ஆக்சுவலாக வந்து. ஸோ இதுக்கான வேலை, வெளிநாட்டுக்கான வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு இதில் முக்கியமாக நம்ம பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டாக்க, முதல்ல ஒரு வேலை இருக்குது, இந்த மாதிரி ஒரு ரெக்குயர்மெண்ட் இருக்குது அப்படின்னு சொன்னால் முதல்ல அது கரெக்டாக அப்படின்னு வேலிடேட். ஒரு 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 பேங்க்கில் வந்து இப்போ சப்போஸ் யூஎஸில் இருக்கிற ஒரு பேங்க்குக்கு வேலைக்கு ஆள் வேணும்னு இங்கே இருக்கிற ஒருத்தர் கேட்டாக்க, நீங்கள் அந்த பேங்க்கோட வெப்சைட்டுக்கு போனீங்கன்னாக்கா பார்த்தீங்கன்னாக்கா இருக்கா இல்லையான்னு தெரியும். ஒரு 55 லட்சம் ரூபாய் இதே மாதிரி வந்து ஒரு ஆன்லைன் மோசடியில் ஒருத்தவங்க இழந்துடுறாங்க. இழந்த பிறகு வந்து இந்த கேஸை வந்து நாங்கள் ஃபைல் பண்ணுறோம். 55 லட்சங்கிறதுனால போலீஸும் வந்து இதை கம்ப்ளீட்டாக என்கொயர் பண்ணி போகிறப்போ இவங்க எல்லாமே அந்த அக்கௌண்ட்டை அனுப்பின நம்பர் வந்து ஒரே ஒரு அக்கௌண்ட் நம்பர், கேரளாவில் இருக்கக்கூடிய ஒரு அக்கௌண்ட் நம்பர். கடைசியில் அங்கே போய் பார்த்தாக்க அந்த கேரளாவில் அந்த இடத்துல ஒருத்தர் இருக்கார், அதே பேரில் அதே அக்கௌண்ட் ஹோல்டர் ஒருத்தர் இருக்கார். ஆனால் அவர் வந்து ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு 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 வயசான படிப்பறிவு இல்லாத ஒரு ஒரு ரொம்ப ஒரு ஏழை. ஸோ அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டாக்க, சரி ஓகே நம்ம நாலு ரிவ்யூ போட்டாக்க இந்த 1000 ருபீஸ் வந்துருமே, அதை நம்ம கட்டி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு போடுறது.
பேராசை.
அவனும் அதே மாதிரி இங்கே 4 ரிவ்யூ போடுறப்போ அந்த 250 ருபீஸுக்கு உண்டான காஸ்ட்டு தர்றான். பட் அவனை பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டால் லாங் டேர்ம் பிளான் ஆக்சுவலாக. இதுக்கு அடுத்து வந்து நீங்கள் 2000 ரூபாய் பிளானு, நீங்கள் 2000 ரூபா பிளான்லேருந்து உங்களை 5000 ரூபா பிளான், 5000 ரூபா பிளான்லேருந்து 25,000 ரூபா பிளான், இப்படி எலிவேட் பண்ணிட்டு போய் ஒரு கண்டிஷனுக்கு போன பிறகு நீங்கள் கட்டின பணத்துக்கு வந்து ஏதாவது ஒரு ரீசன் சொல்லுவாங்க. என்ன மாதிரி ரீசன் கேட்டிங்கனாக்கா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து உங்களோட பணம் வந்து ஆக்சுவலாக வந்து இன்கம் டேக்ஸில் மாட்டிக்கிட்டு இருக்கு சார், அதுக்கு வந்து கிளியரன்ஸ் பண்ணணும்னா நீங்கள் இன்னொரு ஒரு 30 lakhs கட்டணும். இப்படி இது மாதிரி அவன் எடுத்துகிட்டு போய் கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போய் கடைசியாக என்ன வருதுன்னு கேட்டால் 7.5 lakhs deposit பண்ணுறாங்க. 7.5 lakhs deposit பண்ண உடனே அவன் என்ன ரிப்ளை பண்ணுறான்னு கேட்டால், நீங்கள் வந்து 10 லட்சம் ரூபாய் வாங்கியிருக்கணும், ஆனால் நீங்கள் அந்த என்ட்ரி போட்டதில் ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டீங்க. இப்போ அதை ரெக்கவர் பண்ணணும்னா நீங்கள் டபுளாக கட்டினா தான் அந்த காஸ்ட் ரெக்கவர் ஆகும், இல்லைன்னா தானாக ரெக்கவர் ஆகிறதுக்கு 6 months ஆகும்.
ஐயோ. வணக்கம் மக்களை, நம்ம கூட பேசுறதுக்காக நிறைய அவேர்னஸ் டிப்ஸ் கொடுக்கறதுக்காக சைபர் எக்ஸ்பர்ட் ராமன் சார் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த பிரச்சனை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குன்னே சொல்லலாம். நான் வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு பல லட்சங்கள் மோசடி பண்ணிட்டு இருந்த காலம் போய் இப்போ பல கோடி மோசங்கள் ஆயிட்டு இருக்கு. ஸோ இது எப்படி சார் தவிர்க்கிறது?
முதல்ல வந்து ஒரு ஆன்லைனில் வேலை கிடைக்குதுங்கிறத வந்து முதல்ல ஒரு கொஸ்டின் மார்க்காக யாருமே பார்க்க மாட்டேங்கிறாங்க. சரியா? நம்ம அப்ளையே பண்ணாத ஜாபுக்கு நமக்கு எப்படி வேலை கிடைக்கும் அப்படிங்கிறத முதல்ல நம்ம யோசிக்கணும்.
ஒருவேளை மனுஷனோட தேவை அதிகமாயிடுச்சு.
இல்லை, தேவைதான் இங்கே பிரச்சனையே. தேவையும் ஆசையும் மட்டும்தான் இங்கே இருக்கக்கூடிய முதல் பிரச்சனையே ஆக்சுவலாக. அது ரெண்டும் இல்லைனாக்கா மித்த பிரச்சனை எதுவுமே வரவே வராது. ஒரு வேலை கிடைக்குது ஒரு ஆன்லைனில் இருந்து அப்படின்னு சொன்னால் முதல்ல கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதை எவாலுவேட் பண்ணுங்கள்.
ப்ராக்டிக்கலாக அப்படி ஒன்று பாசிபிளா அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். காலேஜ் முடிச்சிருக்கோம், no experience required, per day 10,000 rupees அப்படின்னு போட்டால் பர் டே 10,000னா மாதம் 3 லட்சம் ரூபாய் ஆகிப்போச்சு. 3 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கணும் நார்மலாக அப்படின்னு சொன்னால் நீங்கள் எந்த ஒரு பிஸ்னஸில் இருந்தாலும் இல்லை எந்த ஒரு வேலையில் பார்த்தீங்கன்னாலும் எந்த ஒரு வேலையில் அப்படின்னு நீங்கள் அந்த 3 லட்சம் ரூபாயை நீங்கள் ரீச் பண்ணணும்னா குறைஞ்சது ஒரு 10-12 வருஷமாவது உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்.
இல்ல நல்லா பயங்கரமா படிச்சு ஐடில இருக்கணும்.
எப்படி இருந்தாலுமே நீங்கள் ஐடியில் இருந்தால் கூட எடுத்த உடனே யாரும் 3 லட்ச ரூபா சம்பளம்லாம் தரமாட்டாங்க. இன்றைக்கி ஆவரேஜ் சேலரிங்கிறது 25,000 30,000 ஸ்டார்டிங் சேலரி. எடுத்த உடனே 3 லட்சம் ரூபாய் ஒரு நாளைக்கு 10,000 ரூபாய் சேலரி அப்படின்னு சொல்கிற 15 நிமிடமே வேலை, மாதம் இது ஒரு நாளைக்கு 10,000 ரூபாய் சம்பாதிங்கள் அப்படின்னு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வந்துன்னா முதல்ல அதை நம்பாதீங்க. இங்கே பண்ணக்கூடிய ஃபஸ்ட்டு பிரச்சனையே என்னன்னு கேட்டால் மனுஷனோட பேராசையும் ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு நினச்சி இதுக்குள்ளுக்குள்ளே போகிறதும் தான் வந்து முதல்ல இதில் கிரியேட் பண்ணக்கூடிய ஃபஸ்ட்டு பிரச்சனை. ஸோ இதில் இருந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டாக்க இந்த ஆசையை அவங்க யூஸ் பண்ணி அதுக்கு மேலே அதுக்கு மேலே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நெக்ஸ்ட் ஸ்டெப்பு கூட்டு போய் அதிலிருந்து தான் அவங்க உங்களை ஏமாற்றவே ஆரம்பிக்கிறாங்க. அதனால் ஸோ முதல்ல வந்து ஒரு ஒரு ஒன்று நடக்கிறப்ப ப்ராக்டிக்கலாக அது பாசிபிளான்னு யோசிச்சிங்கனாலே பாதி பிரச்சனை வரவே வராது.
ஆக்சுவலாக வந்து இப்போ இவ்வளோ பணம் கட்டுங்க உங்களுக்கு அரசாங்கம் வேலை தரோம் அப்படின்வாங்க, இவ்வளோ பணம் கட்டுங்க உங்களுக்கு வந்து இபியில் வேலை வாங்கி தரோம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அதுலேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்ல மாதிரி நான் படித்த முட்டாளுன்னு தான் சொல்வேன். நிறைய படிச்சிருப்பாங்க, ஆனால் பெற்றோர்களும் நல்ல ஒரு இடத்துல வேலை செய்வாங்க. தெரிஞ்சுமே எப்படி சார் அந்த மாதிரி இடத்துல போய் விழறாங்க?
எல்லாமே ஆசை தான் திரும்ப திரும்ப ஆக்சுவலாக வந்து எப்படியாவது ஒரு இடத்துல செட்டில் ஆயிட மாட்டோமா ஆக்சுவலாக அந்த மாதிரியான ஒரு ஆட்டிடியூட்டில் போய் தான் இதுக்குள்ளுக்குள்ளே மாட்டிக்கிறதே. மெயினாக வந்து வேலை பார்த்தா நமக்கு தானே அவங்க காசு தரணும், நாம் எதுக்கு காசு கொடுத்துட்டு வேலை வாங்கணும்?
ம். ஆனால் இப்பவும் அந்த மாதிரி நிறைய கன்சல்டன்சி இருக்கே சார், மக்கள் அதனால குழம்புறாங்களோ என்னவோ.
இல்லை, கன்சல்டிங் அப்படிங்கிறதுமே எந்த கன்சல்டிங் வந்து ஆக்சுவலாக உங்கள்கிட்ட காசு வாங்கிட்டு வேலை தருது? யார் பண்ணாலுமே அது தப்பு தான் சொல்கிறேன்.
ம்
எந்த ஒரு ஆர்கனைசேஷனும் கன்சல்டிங்குங்கிறதுக்கு வந்து ஆக்சுவலான ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு இடத்துல வந்து ஜாப் ரெக்குயர்மெண்ட் இருக்குது, இன்னொரு இடத்துல மேன் பவர் இருக்குது அப்படின்னு சொன்னால் இவங்க ரெண்டு பேரையும் பிரிட்ஜ் பண்ணக்கூடியது தான் அந்த கன்சல்டன்ட்டு பார்க்க வேண்டிய வேலை. இந்த வேலைக்கு கன்சல்டன்ட்டுக்கு அந்த கம்பெனிஸ் ப்ரொவைட் பண்ணுது சம்பளம்.
ம்
அப்போது எதுக்கு இண்டிவிஜுவல்ஸ் பே பண்ணணும்?
கரெக்டு.
இங்கே பிரச்சனையே என்னன்னு கேட்டாக்க இந்த மாதிரி பேராசையில் இண்டிவிஜுவல்ஸ் வந்து நான் தர்றேன் அல்லது அதை நான் என்னோடய ஆக்ஷனை வந்து பைபாஸ் பண்ணணும்னு ட்ரை பண்ணி இது மூலமாக இவங்க இழக்கக்கூடியது தான் இந்த காசு எல்லாமே.
ம் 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 இப்போ அந்த மாதிரி மிஸ் பண்ணிட்ட காசை திருப்பி வரத்துக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா சார்?
ரொம்ப ரேர், மேபி 5% 10% அந்த மாதிரி ஏதாவது கிடைக்கும். எங்கிட்டாக்க என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கனாக்க இவங்க கொடுக்குற அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே ஃபேக் அக்கௌண்ட் நம்பராக இருக்கும்.
ஃபேக்காக இருக்குமோ?
ஃபேக் அக்கௌண்ட் நம்பர்னு இல்லை, யாரோட ஒருத்தரோட அக்கௌண்ட் நம்பரை உங்கள்கிட்ட கொடுத்துருப்பாங்க, நீங்கள் அவங்களுக்கு போட்டிருப்பீங்க, அவங்கள்ட்ட இருந்து இன்னொருத்தருக்கு இப்படி போகும். ஸோ நீங்கள் நாளைக்கு இதை வந்து இந்த பணத்தை ரெக்கவர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி லீகலாக ட்ரை பண்ணுறப்ப என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த ஒரிஜினல் பர்சன் வந்து யாரோ ஒருத்தராக இருப்பார்.
அவரை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அவருக்கு நீங்கள் அவரை நம்பவே முடியாது. ஆக்சுவலாக அவர் வந்து இப்படி ஒரு ஆள் தானா அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி படிக்காமல் இருக்கக்கூடிய கிராமத்தில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் இதுக்காக மிஸ்யூஸ் பண்ணுற கூட்டம் வந்து நிறைய இருக்குது. ஒரு கேஸ் ஒன்று நான் ஒர்க் பண்ணேன் ஆக்சுவலாக.
என்ன கேஸ் சார்?
ஒரு 55 லட்சம் ரூபாய் இதே மாதிரி வந்து ஒரு ஆன்லைன் மோசடியில் ஒருத்தவங்க இழந்துடுறாங்க. இழந்த பிறகு வந்து இந்த கேஸை வந்து நாங்கள் ஃபைல் பண்ணுறோம். 55 லட்சங்கிறதுனால போலீஸும் வந்து இதை கம்ப்ளீட்டாக என்கொயர் பண்ணி போகிறப்போ இவங்க எல்லாமே அந்த அக்கௌண்ட்டை அனுப்பின நம்பர் வந்து ஒரே ஒரு அக்கௌண்ட் நம்பர், கேரளாவில் இருக்கக்கூடிய ஒரு அக்கௌண்ட் நம்பர்.
ம்
கடைசியில் அங்கே போய் பார்த்தாக்க அந்த கேரளாவில் அந்த இடத்துல ஒருத்தர் இருக்கார், அதே பேரில் அதே அக்கௌண்ட் ஹோல்டர் ஒருத்தர் இருக்கார்.
ம்
ஆனால் அவர் வந்து ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு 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 வயசான படிப்பறிவு இல்லாத ஒரு ஒரு ரொம்ப ஒரு ஏழை.
ஓ
என்ன இவங்க சொல்கிற அந்த 55 லட்சம் ரூபாயை அந்த ஹேண்டில் பண்ணுறதுக்கான கெப்பாசிட்டி அவர்கிட்ட கிடையவே கிடையாது. ஸோ அதுக்கப்புறம் மேலே போய் என்னதுன்னு பார்த்தாக்க என்ன தெரியுதுன்னு கேட்டால், யாரோ ஒருத்தன் வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னால் அவரை மீட் பண்ணி கவர்மெண்ட் ஸ்கீம் ஒன்று இருக்குது, உங்களுக்கு வந்து 10,000 ரூபாய் தர்றாங்க, நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 10,000 கிடைக்கும் அப்படின்னு ஏமாற்றி இவர் பேரில் ஒரு அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி பேங்க்ல இருந்து அந்த டாக்குமெண்ட் எல்லாத்தையும் அவன் எடுத்துக்கிட்டு இவருக்கு ஒரு 10,000 ரூபா கொடுத்துட்டு போயிட்டான்.
ம்
அந்த அக்கௌண்ட்டை 2 இயர்ஸாக டார்மெண்ட் ஸ்டேஜில் 2 இயர்ஸாக ஹேண்டில் பண்ணாமல் வச்சுருந்துருந்துருக்கான்.
இவர் ஹேண்டில் பண்றது. ஓ
இந்த ஒரு சுச்சுவேஷன் வர்றப்ப என்ன பண்ணுறான் அப்படின்னு கேட்டாக்கா, ஆக்சுவலாக வந்து இந்த விக்டிமை வந்து அந்த அக்கௌண்ட்டுக்கு பணத்தை அனுப்ப சொல்கிறான். அனுப்பிட்டு இவன் அந்த பணத்தை ஆன்லைன்லேருந்து எடுத்துகிட்டு போயிட்டான்.
ம்
நம்ம கோர்ட்டு கேஸு அப்படின்னு உள்ளுக்குள்ளே போகிறப்ப என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கனாக்க, கீழே போய் பார்த்தாக்க ஆக்சுவலாக வந்து அந்த ஆள் சொல்கிறாரு 50 லட்சமா நானா அப்படின்னு. அப்போ ஒன்றும் பண்ண முடியாது. ஆக்சுவலாக இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் தான் வந்து ரியல் டயத்தில் நடக்கும்.
இது நீங்க எப்படி சார் ஹேண்டில் பண்ணீங்க? அப்ப ரொம்ப கஷ்டமா இருக்குமே சார்.
இல்லை கஷ்டமாக தான் இருக்கும், பட் ஆனால் என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது.
அந்த தாத்தா ஆனா அவரை வந்து நீங்க எதுவும் பண்ண மாட்டீங்கல்ல?
இல்லை அஃபிஷியலாக அவர் மேலே தான் எஃப்ஐஆர் நடக்கும், டாக்குமெண்ட் படி அவர் பேரில் தான் எஃப்ஐஆர் நடக்கும், கோர்ட்டில் கேஸ் நடக்கும், அவருக்கு ஏதாவது வந்து ஜெயில் தண்டனை எல்லாம் கிடைக்கத்தான் செய்யும்.
ஐயோ,
அதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ண முடியாது. பட் பிரச்சனை என்னன்னு கேட்டாக்கா ஆக்சுவலாக வந்து இந்த விக்டிம் இழந்தது இழந்தது தானே.
விக்டிம் இழந்தது இழந்தது, தேவையில்லாம இந்த அப்பாவையும் மாட்டிக்கிட்டு வரா.
அவர் அந்த 10,000 ரூபாய்க்கு அன்னைக்கு ஆசைப்பட்டார்ல, அதுக்கான தண்டனை இன்னைக்கு, அவ்வளோதான்.
ஐயோ, இந்த மாதிரிலாம் இருக்கா சார்? சார் அதே மாதிரி வெளிநாட்டுல வேலை வாங்கி தரோம்னு சொல்லிட்டு கூட இந்த மாதிரி மோசடி பண்றாங்க சார். ஆனா என்னன்னா இப்ப நூதன மோசடியா இருக்கு. இவங்க அங்க அனுப்பிட்டு சொன்ன காசுக்கு விட ரொம்ப கம்மியெல்லாம் காசு கொடுப்பாங்களே. சோ அந்த மாதிரி விஷயத்துல எப்படி அவங்க எஸ்கேப் ஆகி வருது சார்?
இல்லை எஸ்கேப் ஆகி வர்றது வந்து இந்த மாதிரியான விஷயங்களில் கஷ்டம் ஆக்சுவலாக. ஸோ இதில் வந்து மெயினாக என்ன அப்படின்னு கேட்டாக்க, கவர்மெண்ட் வந்து இதுக்கான சப்போர்ட் சென்டர்ஸ் அங்கங்கே வச்சுருக்காங்க. நீங்கள் அந்த சப்போர்ட் சென்டரை கான்டாக்ட் பண்ணுறது மூலமாக மட்டும்தான் இதிலிருந்து வர முடியும். இப்போ கூட ரீசெண்டாக வந்து ஆக்சுவலாக வந்து இதில் வந்து மிடில் ஈஸ்டில் யூஸ்வலாக இந்த இது அடிக்கடி நடக்கும். ஆக்சுவலாக என்னென்னு கேட்டாக்க, ஏதாவது ஒரு வேலைக்கு அப்படின்னு இங்கே சொல்லி ஒரு பெரிய ஃபிகர்ஸ் காட்டி அங்கே கூப்பிட்டு போவாங்க. பட் அவங்க போய் பார்க்க வேண்டிய வேலைகள் வந்து ரொம்ப கீழ்த்தரமான வேலைகளாக இருக்கும்.
ரொம்ப கேவலமா இருக்கும் பாவம்.
பட் இது வந்து இவங்க ப்ராப்பரான சேனல் மூலமாக போனாங்க அப்படின்னு சொன்னால் இது எல்லாமே ரிட்டர்னில் டாக்குமெண்ட் இருக்குது அப்படிங்கிறப்ப இதுக்கான சேஃப்டி இருக்கும். அப்படி இல்லைனாக்கா இது வந்து கஷ்டம்தான்.
எஸ்பெஷலி இப்போ லேடிஸ் வந்து வெளிநாட்டுக்கு போய் வேலைக்கு போகணும், அவங்க கம்முன்னு இங்கேயே 10,000 ரூபாய் சம்பளத்துக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கலாம். வெளியில வந்து இத்தனை லட்ச ரூபாய் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமிலியும் விட்டுட்டு அங்கே போய் சாப்பாட்டுக்கும் சரியில்லாம தூக்கம் சரியில்லாம கஷ்டப்படுவாங்க. ஸோ இந்த மாதிரி லேடிஸ் வெளிநாட்டுல போய் வேலைக்கு போகும்போது என்னென்ன விஷயங்கள் கவனிக்கணும் சார்?
இல்லை, நீங்கள் எப்போவுமே இந்தியாவை விட்டு வெளியில் போய் வேறு இடங்கத்துல வேலை பார்க்க போகிறீங்கன்னா அந்த எல்லா இடத்துலையுமே இதுக்காக ஒரு அசோசியேஷனும் ஒரு செட்டப்பும் கவர்மெண்ட் வந்து எல்லா இடத்துலையுமே பெரும்பாலும் வச்சுருக்கு. ஆக்சுவலாக நீங்கள் அவங்கள அப்ரோச் பண்ணி உங்களோட டீட்டெயில்ஸை முதல்ல ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களே அவங்க வேலிடேட் பண்ணி இது ட்ரூவா ஃபால்ஸா அப்படிங்கிறத நமக்கு ஈஸியாக சொல்லிடுவாங்க. இப்போ நீங்கள் பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டாக்கா ஆக்சுவலாக இவங்களோட தேவை, இவங்களோட பிரச்சனை, இவங்களோட அறியாமை, இந்த மூணு ரீசன்னால் சொல்கிறத நம்பி அங்கே போன பிறகு தான் அவங்களுக்கு இந்த பிரச்சனை எல்லாமே தெரிய வருது. அப்போ அவங்க இதிலிருந்து வெளியில் வர்றதுங்கிறதே வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்குது ஆக்சுவலாக.
பல கோடி ரூபாய் மோசடி பண்ணிடுறாங்க சார். இப்போ சிங்கப்பூர்ல வேலை வாங்கி தரோம், மலேசியால வேலை வாங்கி தரோம், இல்லாட்டி வந்து இந்த மாதிரி வெளிநாடுகள்ல நிறைய இடம் யூஎஸ் அந்த மாதிரிலாம் சொல்லி படிச்சவங்களையும் ஏமாத்துறாங்க, படிக்காத இந்த லோ லெவல் பீப்புளையும் ஏமாத்துறாங்க. ஸோ அந்த மாதிரி வெளிநாட்டுல போய் வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்க ப்ராப்பரான கவர்மெண்ட் ரெஜிஸ்டர்ட் இதுல போனா நல்லதா சார்?
இல்லை, கவர்மெண்ட் ரிஜிஸ்டர்டில் போகிறது தான் எப்போவுமே நல்லது.
சேஃப்.
அதில் வந்து எந்த விதமான செகண்ட் தாட்டுமே கிடையாது ஆக்சுவலாக வந்து. ஸோ இதுக்கான வேலை, வெளிநாட்டுக்கான வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு இதில் முக்கியமாக நம்ம பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டாக்க, முதல்ல ஒரு வேலை இருக்குது, இந்த மாதிரி ஒரு ரெக்குயர்மெண்ட் இருக்குது அப்படின்னு சொன்னால் முதல்ல அது கரெக்டாக அப்படின்னு வேலிடேட் பண்ணுங்கள். இப்போ ஒரு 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 பேங்க்கில் வந்து இப்போ சப்போஸ் யூஎஸில் இருக்கிற ஒரு பேங்க்குக்கு வேலைக்கு ஆள் வேணும்னு இங்கே இருக்கிற ஒருத்தர் கேட்டாக்க, நீங்கள் அந்த பேங்க்கோட வெப்சைட்டுக்கு போனீங்கன்னாக்கா பார்த்தீங்கன்னாக்கா இருக்கா இல்லையான்னு தெரியும்.
ம்
அல்லது அந்த இமெயிலுக்கு நீங்கள் ஒரு அட்ரஸ் எடுத்து இந்த மாதிரி இங்கேருந்து ஆள் எடுக்கிறாங்களே நீங்கள் எடுக்கிறீங்களான்னு கேட்டாக்கா அவங்க ஆமாம் இல்லைன்னு சொல்ல போகிறாங்க. ஸோ இது மூலமாக வேறு யாராவது வந்து இந்த பிரச்சனையில் போய் மாட்டிக்கிறத நீங்கள் தடுத்த மாதிரியும் இருக்கும்.
ம் ம் ம்
அதனால் அதை வெரிஃபை பண்ணிக்கிறதுல எந்த தப்பும் இல்லை.
இன்னும் ஒரு சந்தேகம் சார், பாஸ்போர்ட்டே இருக்காது பரவாயில்ல, ஏஜென்சி பீப்புள் சொல்லுவாங்க நிறைய டுபாக்கூர் ஏஜென்சிஸ் எல்லாம், உனக்கு பாஸ்போர்ட் இல்லைன்னா பரவாயில்ல நான் பாத்துக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஏகப்பட்ட லட்சங்களை வாங்கி வெளிநாட்டுக்கு அனுப்பி அவங்களையும் சிக்கல்ல மாட்டி விட்டுறது.
இல்லை, அது ஒன்ஸ் அப்பான் ஏ டைம் இருந்தது. இப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள் இல்லை. எங்கிட்டாக்க பெரும்பாலான பீப்புளுக்கு வந்து பாஸ்போர்ட் பற்றின அவேர்னஸ் எல்லாமும் வந்துருச்சு. இன்றைக்கி ரெண்டாவது வந்து பாஸ்போர்ட் எடுக்கிறது வந்து அவ்வளவு கஷ்டமான காரியம் இல்லை. நீங்கள் சொல்கிறது கரெக்டாக. ஒரு 20 வருஷம் 30 வருஷத்துக்கு முன்னால் நீங்கள் பாஸ்போர்ட் வேணும்னாலே அது வந்து ஒரு பெரிய டாஸ்க்காக இருந்தது. இன்றைக்கி கவர்மெண்ட் அந்த ப்ராசஸ் எல்லாத்தையும் ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணிட்டாங்க ஆக்சுவலாக. அதனால் வந்து பாஸ்போர்ட் ரிலேட்டட் இஷ்யூஸ் எதுவும் வர்றதில்லை. அதுக்கு பதிலாக என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால் விசாவில் இதே விளையாட்டு நடக்குது ஆக்சுவலாக.
ஐயோ.
எங்கிட்ட ஒரு விசாங்கிறது எப்படி இருக்குங்கிற டாக்குமெண்ட் கூட நிறைய பேருக்கு தெரியாது ஆக்சுவலாக. ஸோ அவங்க ஃபேக்கான விசா டாக்குமெண்ட் கொடுத்துட்டு இங்கேருந்து அங்கே போன பிறகு தான் கவர்மெண்ட்டை நீங்கள் அந்த கண்ட்ரியில் இறங்கின பிறகு இல்லை இந்த பேப்பர் வந்து ஃபேக்கு, உங்களை வந்து உள்ளே அலோவ் பண்ண முடியாதுன்னு சொல்லக்கூடிய கதைகள்லாம் நிறைய நடந்திருக்குது ஆக்சுவலாக.
ம் ம்
அதை நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கிட்டு போகிறதுங்கிறது தான் வந்து நல்லது.
நீங்க எவ்வளோ கேசஸ் ஹேண்டில் பண்ணிருப்பீங்க? குறிப்பிட்டு சொல்லணும்னா இப்போ நம்ம இந்த வீடியோல பேசிட்டு இருக்க ஒரு டாபிக், அதாவது ஜாப் வாங்கி தரேன்னு ஏமாத்த பண்ணிடுறாங்க இல்லையா? அந்த மாதிரி கேசஸ் நீங்க எவ்வளவு ஹேண்டில் பண்ணிருப்பீங்க? மறக்க முடியாத கேஸ் ஏதாவது இருக்கா?
இல்லை, நிறைய இருக்குது ஆக்சுவலாக. பட் ஆனால் இது ஐ மீன் பெரும்பாலான கேசஸில் வந்து எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னு சொன்னோன்னாக்கா, ஆக்சுவலாக வந்து ஒன்று வந்து முதல்ல வந்து ஒரு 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 ரெவ்யூ பண்ணுங்கள், அதுக்கு காசு தரோம். இதுதான் வந்து ஃபஸ்ட்டு டைம் ஸ்டெப்பாக நிறைய பேர் ஆரம்பிக்கக்கூடியது.
ஐயோ,
அதாவது வந்து ஒரு ஒரு ரெஸ்டாரண்ட் எப்படி இருக்குன்னு நீங்கள் ரெவ்யூ பண்ணுங்கள், ஒரு ரெவ்யூக்கு 50 ருபீஸ் தரோம். அல்லது வந்து ஒரு மூவி எப்படி இருக்குன்னு ரெவ்யூ பண்ணுங்கள், அதுக்கு நான் வந்து 50 ருபீஸ் தரோம் அப்படிங்கிற மாதிரி முதல்ல ஆரம்பிப்பாங்க. நீங்களும் அதே மாதிரி இந்த ரெஸ்டாரண்ட்டில் நான் போய் சாப்பிட்டேன், நல்லா இருக்குது நல்லா இல்லை அப்படின்னு நீங்கள் ஒரு ரெவ்யூ போட்டிங்கன்னா அந்த ரெவ்யூக்கு ஒரு ரெவ்யூக்கு 50 ரூபான்னு வச்சுக்கோமே. நீங்கள் 3 ரெவ்யூ போட்டிங்கன்னா அதுக்கு 150 ரூபா கொடுத்துருவாங்க. அதில் எந்த தப்புமே இல்லை. அதுக்கு அடுத்து ரெண்டாவது ஸ்டெப் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டாக்க, அவங்களே வந்து உங்களோட ஆசையை தூண்டுறதுக்காக நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பு சொல்லுவாங்க. சார் நீங்கள் இந்த மாதிரி போடுறப்ப வந்து உங்களுக்கு 50 ரூபா தான் கிடைக்கும். இதே இது வந்து நீங்கள் வந்து ஒரு 2000 கட்டி மெம்பர் ஆகிட்டு நீங்கள் இதே ரிவ்யூ போட்டிங்கன்னா இதே இது வந்து ஒரு ரிவ்யூக்கு 250 தருவோம் அப்படிம்பாங்க. ஸோ அப்போது இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டாக்க, சரி ஓகே நம்ம நாலு ரிவ்யூ போட்டாக்க இந்த 1000 ருபீஸ் வந்துருமே, அதை நம்ம கட்டி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு போடுறது.
பேராசை.
அவனும் அதே மாதிரி இங்கே 4 ரிவ்யூ போடுறப்ப அந்த 250 ருபீஸுக்கு உண்டான காஸ்ட்டு தர்றான். பட் அவனை பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டால் லாங் டேர்ம் பிளான் ஆக்சுவலாக. ஸோ இதுக்கு அடுத்து வந்து நீங்கள் 2000 ரூபாய் பிளானு, நீங்கள் 2000 ரூபா பிளான்லேருந்து உங்களை 5000 ரூபா பிளான், 5000 ரூபா பிளான்லேருந்து 25,000 ரூபா பிளான், இப்படி எலிவேட் பண்ணிட்டு போய் ஒரு கண்டிஷனுக்கு போன பிறகு நீங்கள் கட்டின பணத்துக்கு வந்து ஏதாவது ஒரு ரீசன் சொல்லுவாங்க. என்ன மாதிரி ரீசன் கேட்டிங்கனாக்கா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து உங்களோட பணம் வந்து ஆக்சுவலாக வந்து இன்கம் டேக்ஸில் மாட்டிக்கிட்டு இருக்குது சார், அதுக்கு வந்து கிளியரன்ஸ் பண்ணணும்னா நீங்கள் இன்னொரு ஒரு 30 lakhs கட்டணும். இப்படி இது மாதிரி நான் ரீசெண்டாக ஒரு அட்டன் பண்ண கேஸில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா, ஆக்சுவலாக வந்து 2 லட்சம் ரூபாயிலிருந்து ஆரம்பித்தது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் அப்படிங்கிற மாதிரி கூட்டிகிட்டு போய் முதல்ல 2000 ரூபாய், 5000 ரூபாய், 10,000 ரூபாய், இது ஒவ்வொன்றுக்கும் அவன் சொன்ன மாதிரி 20% 25% இன்வெஸ்ட்மெண்ட். நீங்கள் இன்றைக்கி 2000 ரூபா போட்டிங்கனாக்கா அதுக்கு 25%ஓட நாளைக்கே உங்களுக்கு ரிட்டர்ன் கொடுத்துருவான். இது மாதிரி அவன் எடுத்துகிட்டு போய் கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போய் கடைசியாக என்ன வருதுன்னு கேட்டால் 7.5 lakhs deposit பண்ணுறாங்க. 7.5 lakhs deposit பண்ண உடனே அவன் என்ன ரிப்ளை பண்ணுறான்னு கேட்டால், நீங்கள் வந்து 10 லட்சம் ரூபாய் வாங்கியிருக்கணும், ஆனால் நீங்கள் அந்த என்ட்ரி போட்டதில் ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டீங்க. இப்போ அதை ரெக்கவர் பண்ணணும்னா நீங்கள் டபுளாக கட்டினா தான் அந்த காஸ்ட் ரெக்கவர் ஆகும், இல்லைன்னா தானாக ரெக்கவர் ஆகிறதுக்கு 6 months ஆகும்.
ஐயோ
ஸோ இவங்களுக்கு உடனே பேனிக் ஆயிடுது, நம்ம வந்து 6 months வரைக்கும் எங்கே வெயிட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு, சரி சார் நான் டபுளாக கட்டணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து இன்னொரு 15 லட்சம் கட்டிடுங்க, மூணையும் சேர்த்திங்கன்னா 21 lakhs ஆயிரும், உங்களோட ப்ராஃபிட் மார்ஜினோட சேர்றப்ப 30 lakhs உங்களுக்கு வந்து கிடச்சிரும், 3 டேஸ்க்குள்ளே வாங்கிடலாம் அப்படின்னு. நீங்கள் கட்டம் போகிறீங்க அப்படிங்கிறத அவனுக்கு தெரிஞ்ச உடனே அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னு கேட்டாக்க, இந்த பணத்தை எடுத்துக்கிட்டு உங்களுக்கு வந்து இதுக்கு மேலே இதுக்கு மேலேன்னு ஒரு ஒரு ரீசனாக அவங்களுக்கு ஆக்சுவலாக என்னாச்சுன்னு கேட்டால் இதே மாதிரி தான். இதுக்கு அடுத்த ஸ்டேஜில் என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டாக்க, இவங்க 15 லட்சத்தை மறுபடியும் கட்டினோடனே 30 lakhs ஆயிடுச்சு. ட்ரை டு விட்ரா போட்டாக்க ஆக்சுவலாக வந்து இப்போ விட்ரா பண்ண முடியாது. என்கிட்ட நீங்கள் வந்து ஹெச்என்ஐ ஆகிட்டீங்க. ஹெச்என்ஐனாக்கா ஆக்சுவலாக வந்து 50 lakhs and above இருந்தால் தான் ஹெச்என்ஐ. பட் உங்கள் அக்கௌண்ட்டில் 30 lakhs மட்டும்தான் இருக்குது, நீங்கள் இன்பிட்வீன் இருக்கீங்க. ஒன்று 3 months wait பண்ணிட்டு அந்த காசு எடுத்துக்கோங்க, இல்லைனாக்கா இன்னொரு ஒரு 20 lakhs போட்டு நீங்கள் 50 lakhs convert பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். So they paid another 20 lakhs again.
ஐயோ,
ஸோ இந்த மாதிரியானது தான் வந்து இதுக்குள்ளுக்குள்ளே நடக்கக்கூடியது. அதனால இந்த ஸ்கீமுக்குள்ளுக்குள்ளே போகாமல் இருக்கிறது தான் புத்திசாலித்தனம்.
ஓ, எங்கள் ஏரியாவில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கடை ஒன்று இருக்குது sir. It's key chain shop. அந்த இடத்துல கீ செயின் ஜூஸ் எல்லாம் விற்கிறாங்க. பட் அங்கே அந்த கடை ஓனர் வந்து ரிவ்யூ ஒன்று போடுங்க கடைக்கு, ஒரு கீ செயின் ஃப்ரீ அப்படின்னாரு. நான் பண்ணவே இல்லை எனக்கு.
இல்லை, அது அந்த பர்டிகுலர் கடைக்காரர் தன்னோட ரிவ்யூ பண்ணுறதுக்காக பண்ணுறதுனால எந்த தப்புமே இல்லை ஆக்சுவலாக.
ஆனால் இந்த மாதிரி இதுதான் தப்பா, பயமா இருக்கு சார்.
இல்லை, நீங்கள் ரிவ்யூ போடுங்க, அதுக்கு நான் 250 ரூபா தரேன்னு யாராவது ஒருத்தர் சொன்னால் அதில் வந்து ஏதோ ஒரு ரீசன் இருக்குன்னு சொல்கிறேன் நான்.
ஸோ ரொம்ப நல்லா பேசுனீங்க sir. In spite of your busy schedule எங்களோட வியூவர்ஸ்க்கு வந்து நிறைய டிப்ஸ் கொடுத்துருக்கீங்க சார்.
No problem,
மகிழ்ச்சி, நன்றி sir.
thank you.